இந்த காலத்துல உதவின்னு கேட்டா நம்மளை விட்டு 100 அடி தூரம், நம்மளை விட்டு 100 அடி தூரம் ஓடி போற காலத்துல, இந்த காலத்துலயும் ஒரு இன்ஸ்டால பழகி, ஒரு யூடியூப்ல பழகி, ஒரு இன்ஸ்டால பழகி பழகுன தோழிக்காக, தோழியோட கணவருக்காக தன்னோட வீட்டையும் மறந்து, பிள்ளைங்களையும் மறந்து, கூட இருக்கிற அம்மா அப்பாவையும் மறந்து, நம்மளை சுத்தி இருக்கிற சொந்தங்களையும் மறந்து ஒரு இன்ஸ்டால பழகுன, யூடியூப்ல பழகுன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக 2 நாள் டே நைட் போய் தோழியோட கணவருக்காக போய் கூட பிறந்த தம்பியா, கூட பிறந்த தான் தம்பி இல்லைங்க, கூட பிறந்தா மட்டும் தம்பி இல்ல, கூட பிறக்காட்டியும் தம்பி அப்படிங்கிறது வந்து நம்ம அசோக் தேவி, சிரிப்பழகி ஸ்னேகா என்கிற அசோக் தேவி வந்து நம்மளால ரொம்ப நெகல வச்சுட்டா, மனசை உருக வச்சுட்டா. என்னால பக்கத்துல இருந்து என்னால போக முடியல, நான் பக்கத்துல இல்ல, நான் மெட்ராஸ்ல அந்த சம்பவம் நடந்து மெட்ராஸ் ஹாஸ்பிட்டல்ல, மேடவாக்கத்துல காமாட்சி ஹாஸ்பிட்டல்ல வந்து அந்த எனக்கும் ஃப்ரெண்டு தான் அவங்க, சபரிதா வந்து எனக்கும் ஃப்ரெண்டு தான். ஆனா என்னால போய் முன்னாடி நின்னு உதவி பண்ண முடியல. ஆனா என் இடத்துல நான் என்ன நினைப்பனோ, நான் மனசளவுல வந்து அதை நினைச்சு நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறேன். ஆனா வந்து என் சிரிப்பழகி ஸ்னேகான்னு சொல்லி எல்லாருக்குமே இன்ஸ்டால இருக்கிறவங்க அத்தனை பேத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவங்களும் ஒரு செலிபிரிட்டி தான். செலிபிரிட்டி நான் பேசுறது இல்லைங்க. ஆனா ஒரு உண்மையிலுமே ஒரு இன்ஸ்டால பழகி எல்லாம் ஒன்னா சேர்ந்து சுத்துறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் இன்ஸ்டா சொந்தம், யூடியூப் சொந்தம் நான் நினைச்சேன் இத்தனை நாளா. ஆனா அதையும் ஒரு படி மேல, ஒரு படி இல்ல 1000 மடங்கு மேல போய் தன்னோட குடும்பத்தை மறந்து, நம்மளை சுத்தி இருக்கிற அத்தனை பேர்த்தையும் மறந்து ஒரு இன்ஸ்டால பழகின சொந்தத்துக்காக இன்ஸ்டாலையும் இப்படி நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைப்பாங்க இருப்பாங்க அப்படின்னு வந்து உதாரணத்துக்கு வந்து தேவி தான். அதுக்கு வந்து அன்புக்கு பாத்திரமா நம்ம சபரிகா அருள்முருகன். அருள்முருகன் தம்பி என்னால வர முடியல, நான் என்ன செய்வேனோ அதே மாதிரி வந்து நம்ம தேவி செஞ்சுட்டா. தேவி எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா காசு பணம் கொடுக்கறது கூட உதவி இல்லைங்க. ஒரு மனுஷன் முடியாதப்ப போய் நம்ம கூட இருந்து உதவி பண்றோம் பாத்தீங்களா. காசு பணம் கொடுக்கறத விடவே நம்மளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது, ஐயோ உடம்பு முடியலையா, உனக்கு உடம்பு சரியில்லையா, நீ கீழே விழுந்துட்டியா அப்படின்னு கேட்டுட்டு, ஓ கீழே விழுந்துட்டியா அவ்வளவுதானா, சரி விடு, ஹாஸ்பிட்டல் போ, ஊசி போடு, சரியா போயிரு அப்படின்னு சொல்ற இந்த உலகத்துல காதுல கேட்டோன்னையும் சிஸ்மியா போயிட்டு வந்து, சிஸ்மியா சொல்லக்கூடாதுங்க, சிஸ்மியா நான் நிறைய எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்துட்டு, ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் சிஸ்மியாவுக்கு போயிட்டு வந்து வண்டி மழை வந்த காரணத்தினால வண்டி ஒரு துளி கவனக்குறைவால குறுக்கு வந்து ஒருத்தர் விட்டதுனால இவங்க காலில் 4 ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. அந்த 4 ஆபரேஷன் பண்ணும்போது எத்தனை கஷ்டமா இருந்திருக்கும். ஆனா வந்து இந்த மாதிரி கீழே விழுந்துட்டேன்னு சொன்ன உடனே அடுத்த செகண்ட் வந்து நம்ம தேவி அங்க போய் நின்றுருக்கா. அது பத்தாததுக்கு கூட பழகின தோழி கூட எல்லாம் போய் அவங்களுக்கே ஏதாவது உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தா தான் அவங்கவுங்க செய்ய முடியும். ஆனா அடுத்தவங்க கிட்டயும் போய் அவங்கள எனக்காக வந்து பண்ணுங்க, எனக்காக வந்து பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் கேட்காமயே தேவிக்காக, தேவி முகத்துக்காக எல்லாரும் உதவி செஞ்சாங்க. என்னால முடிஞ்ச உதவி நானும் செஞ்சிருக்கேன், தேவியும் செஞ்சிருக்கா. தேவி சுத்தி இருக்கவங்க அத்தனை பேர் தேவி கிட்ட பணம் கொடுத்திருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேவி. உண்மையிலேயே சொல்ற, யூடியூப்லயும் சரி இன்ஸ்டாகிராம்லயும் சரி உன்ன மாதிரி ஒருத்தி இனிமேல் எங்களுக்கு கிடைப்பாளான்னு தெரியல. நீ எனக்கு கிடைச்சது நாங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். உன்ன மாதிரி ஒரு நல்ல நல்ல மனிதாபிமானம், மனிதாபிமானத்துக்கு மனுஷனா பிறந்தா எல்லாருக்கும் மனிதாபிமானம் வேணும்னு சொல்லுவாங்க. ஆனா உனக்கு நிஜமாவே சொல்ற, சத்தியமா சொல்ற, என்ன சொல்றதுனே தெரியல. அது சபரிக்கா அருள்முருகன் ஆகட்டும், நீ யாருக்கா இருந்தாலும் போய் முன்னாடி போறேன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நான் கண்ணால பாத்துட்டேன். நீ நல்லா இருக்கணும் தேவி, நீ நல்லா இருக்கணும். அருள்முருகன் தம்பி, உங்களுக்கு சீக்கிரமா உடம்பு ரெக்கவரி ஆகணும். நான் கடவுளை கண்டிப்பா வேண்டிக்கிறேன். என்னால முடிஞ்சா நானும் வந்து பாக்குறேன் உங்களைய. சபரிகா, ரொம்ப மிஸ் பண்ற சபரிகா, நீ மனசு வருத்தப்படாத. தம்பி சீக்கிரமா ரெடி ஆகி சீக்கிரமா உனக்கிட்ட பழைய மாதிரி இருப்பாரு, நீ கவலைப்படாத. கடவுளுக்கு நம்ம நல்ல மனசுக்கு கைவிட மாட்டாரு. தேவி ரொம்ப ரொம்ப சல்யூட் தேவி. இந்த மாதிரி கூட யூடியூப்ல உண்மையான சொந்தம், உண்மையான பாசம் இருப்பாங்களான்னு உன்னை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் தேவி. உன்ன மாதிரி நானும் இருக்கணும்னு முயற்சி பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களால முடிஞ்சா அவங்களோட அக்கௌண்ட் நம்பரோ இல்ல ஜிமெயில் அந்த ஸ்கேனோ உங்களுக்கு நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். என்னோட ஃபாலோவர், என்னோட சப்ஸ்கிரைபர் யாராவது வந்து உங்களுக்கு உதவி மனப்பான்மை இருந்ததுன்னா, உங்களை நான் செய்யுங்கன்னு வற்புறுத்தி கேட்கல, உங்களுக்கு உதவி மனப்பான்மை இருந்துச்சுன்னா உங்களால முடிஞ்ச செலவுக்கு 100ஓ 200ஓ 500ஓ அந்த மாதிரி வந்து உதவி பண்ணுங்க. 4 ஆப்ரேஷன் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போனா அங்க வந்து கால் நடக்கிறதுக்கு 6 மாசம் ஆகும், 1 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லி பயப்படுத்திருக்காங்க. தனியார் ஹாஸ்பிட்டல் போனங்காட்டி சீக்கிரமா ரெக்கவரி ஆயிரும் அப்படின்னு சொன்னதுனால வந்து அங்க தனியார் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. அவங்கனால யாரா எங்கனால சத்தியமா நாங்களே உதவி பண்ணிட்டோம். நீங்களும் என்னோட ஃபாலோவர்ஸ், எனக்கு பிடிச்சவங்க யாராவது இருப்பீங்க, நீங்க நிறைய வசதியா இருக்கிறவங்க மட்டும் சொல்ற, மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாம் வேண்டாம், வசதி யாராச்சும் இருந்தீங்கன்னா உங்களால முடிஞ்ச உதவி கண்டிப்பா செய்யுங்க, சரிங்களா? Okay friends, bye.